Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மார்ச் மந்தோட EV sales அப்டேட் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மார்ச் மாதத்தில் வந்து நிறைய பேர் வந்து EV புக் பண்ணியிருக்கிறாங்க, EV வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாம். ஸோ எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நேரத்தை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வந்து உங்களுக்கு ஒரு பிக் கிளாப். என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி சாரி மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட வந்து ஃபேம் டு சப்சிடி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இதனால் வந்து என்ன இம்பேக்ட்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, EV sales வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. எவ்வளோ பர்சன்டேஜ்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் ஓவராலாக வந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதில் ஸ்பெஷலாக வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ola ola வந்து fifty thousand five thirty eight unit வந்து மார்ச்சில் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இருக்கிறதுலையே வந்து ஹையான சேல்ஸ் வந்து இவங்களுக்கு இந்த மந்தில் தான். So FAME two subsidy close பண்ணது தான் வந்து ரீசனானு வந்து பார்த்திங்கன்னா, அது ஒரு ரீசனாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து கம்பெனிஸ் வந்து நிறைய வந்து நிறைய பிராண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ரீசனாலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா EV sales வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகிருக்குது. பட் இது வந்து ஒரு பர்மனண்ட்டான EV sales பிக்கப்பா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா, ஸோ ஒரு சப்சிடி கிடைக்கும்போது அதை யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து இந்த டைமில் வந்து EV sales வந்து பிக்கப் ஆகிருக்குது. ஸோ இதோட இம்பேக்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த மந்த்து ஏப்ரல் மந்தில் வந்து என்ன சேல்ஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து EV வந்து பிக்கப் ஆகிருக்குதா என்ன அப்படிங்கிறதே நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி புதுசாக இப்போ வந்து EV வாங்க போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது, கம்பேரிட்டிவ்லி பெட்ரோல் வெஹிக்கிளுக்கும் இதுக்கான ப்ரைஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அதுக்கான மெயின் ரீசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி. உங்களுக்கு வந்து EV பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியூ டெக்னாலஜி அப்படிங்கனால வந்து உங்களுக்கு வந்து வாரண்ட்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எலக்ட்ரிக்கல் பேஸ்ட் அப்படிங்கனால வந்து உங்களுக்கு வந்து வாரண்ட்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வாரண்டினா உள்ள ரீசன்னால தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸுமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து EV வந்து வாங்கியிருக்கிறேன், ஆனால் வந்து சர்வீஸில் சப்போர்ட் வந்து எதுவுமே இல்லை, ஸ்பேர்ஸ் எதுவுமே எனக்கு சரியாக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து புலம்புறாங்க. ஸோ அதுக்கான ரீசனும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து புதுசாக EV வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ வந்து நிறைய பிராண்ட்ஸ் வந்துருச்சு, நிறைய மாடல்ஸ் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த பிராண்டில் அந்த மாடலில் நீங்கள் வாங்க நினைக்கக்கூடிய மாடலில் வந்து கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே. ஸோ அதை வந்து நல்லா விசாரித்து பாருங்கள், அவங்களோட சர்வீஸ் சப்போர்ட் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஸ்பேர்ஸ் அவைலபிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து, ஸோ இன்கேஸ் நீங்கள் வாரண்டியே கிளைம் பண்ணாலும் கூட எவ்வளோ நாளில் வந்து உங்களுக்கு வந்து வாரண்டி ப்ரொவைட் பண்ணி உங்களை உங்களுக்கு கிளியரன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கூட ஸோ நல்லா வந்து விசாரிச்சுட்டு எந்த பிராண்டு சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை பற்றி நல்லா வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ev வாங்குங்க. So E V two wheeler sales report இதில் வந்து ola வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேல்ஸ் மார்ச்சில் வந்து எவ்வளோ நம்பர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா fifty thousand five thirty eight unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே அதிகம். இந் இதுக்கு முன்னாடி மந்த்லேயே அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி மந்த்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து சேல்ஸ் இருக்காது. பட் ஆனால் இந்த மந்த்துக்கான ரீசன் வந்து சப்சிடி க்ளோஸ்டு, அதனால தான் ஒரு ரீசனு. இன்னொன்று ஆஃபர்ஸ் நிறைய ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க, அது ஒரு ரீசனு. அடுத்ததாக வந்து டிவிஎஸ் இவங்க வந்து எத்தனை யூனிட் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா twenty six thousand four sixty five unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிவிஎஸ்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க இந்த லாஸ்ட் மந்தில். அடுத்ததாக வந்து Bajaj auto இவங்க வந்து seventeen thousand nine hundred unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து தேர்ட் பிளேஸில் இருக்கிறாங்க. அடுத்ததாக ஏத்தர் ஏத்தர் வந்து அவங்க பிப்ரவரியில் பண்ண சேல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட் சம்திங் யூனிட் தான் வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது மார்ச் மார்ச்சில் வந்து அவங்க பண்ண சேல்ஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா seventeen thousand two zero four unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ஃபோர்த் பிளேஸில் இருக்கிறாங்க. அடுத்ததாக ஹீரோ மோட்டோ கார்ப் இவங்க வந்து ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ்டி யூனிட் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. கைனெட்டிக் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா three thousand nine sixty four unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. Because auto வந்து பார்த்தீங்கன்னா three thousand one zero seven unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கிரீவ்ஸ் ஆம்பியர் எலக்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா three thousand one forty five unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஒக்காயா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா thousand two thirty three unit வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக what wizard Joy E bike அவங்க வந்து எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா தௌசண்ட் நைன்டீன் யூனிட் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க.